ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
வஞ்சத்துடனொரு நாதநாமக்கிரியா ராகம் ஆதிதாளம்.
வஞ்சத்துடனொரு நெஞ்சிற் பலநிலை பஞ்சி கொடியிடை மடவாரும். வஞ்சத்துடனொரு நெஞ்சிற் பலநிலை பஞ்சி கொடியிடை மடவாரும். வந்தி புதல்வரும் அந்தி இளைஞரும் மண்டி கதறிடு வகை கூற. வந்தி புதல்வரும் அந்தி இளைஞரும் மண்டி கதறிடு வகை கூற. அஞ்ச கலைபடு பஞ்சி புழுவுடல் அங்கி கிளையன உடனேவ. அஞ்ச கலைபடு பஞ்சி புழுவுடல் அங்கி கிளையன உடனேவ. அந்தி பயமுற வென்றி சமன் வரும் அன்றை கடியினை தரவேணும். அந்தி பயமுற வென்றி சமன் வரும் அன்றை கடியினை தரவேணும். கஞ்ச பிறவனை அஞ்ச துயர் செய்து கன்ற சிறையிலும் அழிவீரா. கஞ்ச பிறவனை அஞ்ச துயர் செய்து கன்ற சிறையிலும் அழிவீரா. கண்டொத்தன மொழி அண்ட திருமயில் கண்ட தழகிய திருமார்பா. கண்டத்தன மொழி அண்ட திருமயில் கண்ட தழகிய திருமார்பா. செஞ்சொற் புலவர்கள் சங்க தமிழ் சென்று பதிநகர் உரைவோனே. செஞ்சொற் புலவர்கள் சங்க தமிழ் சென்று பதிநகர் உரைவோனே. செம்பொற் புலவட குன்றை கடலிட சிந்த பொலவன பெருமாளே. செம்பொற் புலவட குன்றை கடலிட சிந்த பொலவன பெருமாளே. அன்றி பயமுற வென்றி சமன் வரும் அன்றை கடியினை தரவேணும். அன்றி பயமுற வென்றி சமன் வரும் அன்றை கடியினை தரவேணும். செம்பொற் புலவட குன்றை கடலிடை சிந்த பொலவன பெருமாளே. செம்பொற் புலவட குன்றை கடலிடை சிந்த பொலவன பெருமாளே.
வஞ்சத்துடனொரு திருச்செந்தூர் THIRUPUGAZH. வஞ்சத்துடனொரு நெஞ்சிற் பலனினை வஞ்சிக் கொடியிடை மடவாரும். வஞ்சகத்தையும் அதனுடன் ஒப்பற்ற நெஞ்சிற் பலவித எண்ணங்களையும் கொண்ட வஞ்சிக் கொடி போன்ற இடையை உடைய மாதர்களும் வந்திப் புதல்வரும் அந்திக் கிளைஞரும் மண்டி கதறிடு வகை கூற வணங்கும் புதல்வர்களும் நெருங்கிய சுற்றத்தாரும் ஒன்று கூடி கதறுகின்ற செய்கை மிகுதியாக அஞ்ச கலைபடு பஞ்சி புழுவுடல் அங்கிக்கு இரையென உடன் மேவ உடலின் அம்சங்கள் தத்துவ பகுதிகள் கலைந்து பிரிபட்டு போகின்ற பஞ்சு போன்ற புழுவுடல் நெருப்புக்கு இரையென உடனே செல்லும்படி அண்டி பயமுற வென்றிச் சமனோரும் அன்றைக்கு அடி இணை தரவேணும். நெருங்கி பயப்படும்படி வெற்றி பொருந்திய யமன் வரும் அந்த நாளிலே உனது திருவடி இணையை தரவேணும். கஞ்ச பிரமனை அஞ்ச துயர் செய்து கன்ற சிறையிடும் அயில் வீரா. தாமரையில் வீற்றிருக்கும் பிரமன் அஞ்சும்படி அவனுக்கு துயர் உண்டாக்கி அவனது மனம் நோவ அவனை சிறையிலிட்ட வேல்வீரனே. கண்டோத்தனமொழி அண்டத் திருமயில் கண்டத்தழகிய திருமார்பா. கற்கண்டுக்கு ஒப்பான மொழியை உடைய தேவருலத்து அழகிய மயில் போன்ற தேவசேனையின் பார்வை பாய்கின்ற அழகிய திருமார்பனே. செஞ்சொற் புலவர்கள் சங்கத் தமிழ்தரி செந்திற்பதிநகர் உறைவோனே. செஞ்சொற் புலவர்களுடைய சங்ககாலத்து தமிழைப் பெற்ற திருச்செந்தூர்பதி என்னும் நகரில் உறைபவனே. செம்பொற் குலவட குன்றை கடலிடை சிந்த பொறவல பெருமாளே. செம்புன்னாய் சிறந்து வடக்கே இருந்த கிரௌஞ்சமலையை கடலிடையே சிதறும்படி போர் செய்யவல்ல பெருமாளே, சமன் வரும் அன்றைக்கு அடியணை தரவேணும்.
நாளுக்கு நாள் என்னை ஊக்குவித்து மேலும் மேலும் இறை பணியில் ஈடுபட வைக்கும் எல்லா சந்தாதாரர்களுக்கும் பார்வையாளருக்கும் என் சிறந்தார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களுக்கு உங்களுக்காக தினமும் இறை பணியில் பாடுபடும் muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலா கரோகரா, கச்சிம்ப சன்மான் கரோகரா.